வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதியான கொடைக்கானல் குணா குகையில் அத்துமீறி நுழைந்த மூன்று பேரை வனச்சட்டத்தின்படி கைது செய்த வனத்துறையினர். திண்டுக்கல் மாவட்டம் சுற்றுலா தலமான கொடைக்கானல். இங்குள்ள சுற்றுலா தலங்களை காண்பதற்காக தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகள், பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினம்தோறும் வருகின்றனர். வனத்துறைக்கு கட்டப்பட்ட குணா குகை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் யாரும் வனத்துறையினர் அனுமதிப்பது கிடையாது. குணா குகைக்கு செல்லும் பகுதியில் கம்பி வேலி போட்டு அடைத்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளிவந்த மலையாள படமான மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் இளைஞர்கள் குணா குகைக்கு செல்லும் சம்பவம் படமாக்கப்பட்டது. இதன் காரணமாக கடந்த சில நாட்களாகவே தமிழகம் மற்றும் கேரளா சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிக அளவில் குணா குகை நோக்கி படையெடுத்து வருகிறது. இந்நிலையில் தடை செய்யப்பட்ட குணா குகை பகுதியில் இன்று கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த இளைஞர்கள் விஜய், பாரத் மற்றும் ரஞ்சித் ஆகிய மூன்று சுற்றுலா பயணிகளும் பாதுகாப்பு வளையத்தை மீறி தடுப்பு கம்பிகளின் மீது ஏறி குதித்து உள்ளே சென்றதாக கூறப்படுகிறது. வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு வனத்துறையினர் மூன்று இளைஞர்களையும் வனச்சட்டத்தின்படி கைது செய்தனர். மேலும் குணா குகைக்கு முன்புறம் கம்பி வேலி அடைக்கப்பட்டுள்ளது. அதுவரை செல்வதற்கு நபர் ஒன்றுக்கு இவ்வளவு என்று வனத்துறையினர் கட்டணமும் வசூல் செய்கின்றனர். தற்போது அதிக அளவு சுற்றுலா பயணிகள் குணா குகையை காண்பதற்காகவே வருவதால் தொடர்ந்து குகைக்கு செல்வதற்காக இளைஞர்கள் முயற்சி செய்வார்கள். ஆகவே வனத்துறையினர் நுழைவு கட்டணம் வசூல் செய்யும் இடத்திலேயே சுற்றுலா பயணிகளை நிறுத்தி வைக்க வேண்டும். குணா குகைக்கு செல்வதற்கு கட்டணம் வசூல் செய்யக்கூடாது, யாரையும் அனுமதிக்க கூடாது என கோரிக்கை எழுந்துள்ளது.
அந்த உடம்புல போக முடியுமா? இல்லீகலா வந்துங்க, அப்படி வந்துங்க. சரி.
டேய்.